நிறைய பிள்ளைகளுடைய சத்தம் ஒன்னே ஒண்ணுதான் கேக்குது. நான் பிறந்ததுல இருந்து பாட மட்டும்தானே பாக்குறேன், நான் பிறந்ததுல இருந்து தோல்வியை மட்டும்தானே பாக்குறேன், நன்மையை பார்க்கவே இல்லையே. பாஸ்டர் ஒரு வருஷம்ன்றாரு, நான் ஒன்பது வருஷமா அதை மட்டும் தானே பாக்குறேன், இருபத்தஞ்சு வருஷமா அதைத்தானே நான் பாக்குறேன், ஒரு முன்னேற்றம் கூட இல்லையே, ஒரு உயர்வு கூட இல்லையே. தலை நரைக்குது, நாள் போகுது, வருஷங்கள் கடந்து போகுது. ஆனா முன்னாடியும் பின்னாடியும் திரும்பி பார்த்தா ஒரு நன்மையை கூட நான் இன்னும் பார்க்கலையே. நாளுக்கு நாள் நான் கீழே தானே போறேன், நான் மேல வரவே இல்லையே. ராஜா, உங்க வார்த்தை உண்மை உள்ளது தானே. நீ தாவீதுக்கு மட்டும் தேவன் அல்ல, நீர் எங்களுக்கும் தேவன் அல்லவா? நீர் எங்க பிள்ளைகளுக்கும் தேவன் அல்லவா? இன்னைக்கு சொன்ன அந்த வாக்குத்தத்த வசனம், தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் கர்த்தர் அவனோடு இருந்தார். அந்த வாக்குத்தத்தம் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தலையின் மேலும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே அமர்வதாக.